50 ஆண்டுகளாக இங்கே இருந்தோம் அப்படின்னு. 50 ஆண்டுகளாக இங்கே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு புறம்போக்கு இடம்னு இடிச்சு நடு ரோட்ல நிக்க வச்சிருக்கேன், நான் எங்க போவேன் அப்படின்னு அழுகுறாங்க. ஏன்னா அவங்க வேதனை என்ன, 50 வருஷமா அந்த புறம்போக்கு நிலம்னு சொல்லி இருந்தாங்கல்ல, அது தெரியாம. அப்ப அவன் அந்த அவங்க வாழ்றதுக்கான தண்ணி பைப்பு, ரோடு, அவங்களுக்கான வாக்குரிமை, ரேஷன் கார்டு, டோர் நம்பரு எல்லாம் கொடுத்த அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் இன்னைக்கு அதை வந்து புறம்போக்கு நிலம்னு சொல்றாங்கல்ல. இந்த வேதனையை அனுபவிச்சவன் வளர்ந்து வளர்ந்து நான் இருந்த ஊர்ல நண்பர்களோட பயணிச்சு மண்ணோடு மண்ணாக விளையாடின இடத்த விட்டு சவுதி அரேபியா வேலைக்கு சென்றுட்டு திருப்பி வரும் பொழுது இது புறம்போக்கு நிலம்னு சொல்லி அரசாங்கம் இடிச்சு சம்பந்தமே இல்லாம ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துல காட்டுக்குள்ள எந்த ஒரு வசதியும் கிடையாது. காலையில ஒரு பஸ், சாயந்தரம் ஒரு பஸ். ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்கு, நம்ம வீட்டு வாசல்ல சிறுவர் ஜெயில் இருக்கு. அப்பேற்பட்ட இடத்த கொடுத்து நான் வெளிநாட்டுல இருந்து வரும்பொழுது நான் வாழ்ந்த வீடு இல்லை.